புனித அந்தோணியாரை பல்லக்கில் தூக்கி சுமந்து வழிபட்ட பெண்கள். வடசென்னை பழைய வண்ணாரப்பேட்டை மாடல் மாநகரில் புனித அந்தோணியார் தேவாலயம் உள்ளது. எந்த நோய் நொடி வந்தாலும் தங்களை காக்கும் கடவுளாக அந்தோணியாரை இப்பகுதி மக்கள் வழிபடுகிறார்கள். புனித அந்தோணியார் ஆலயத்தின் 69வது ஆண்டு திருவிழா கடந்த ஜூன் 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. புனித ஆரோக்கியநாதர் தேவாலயத்தின் பங்கு தந்தை அருள் ஜேசுதாஸ் கொடியேற்றி வைத்து இப்பகுதி மக்களுக்கு ஆசீர்வதித்தார். திருவிழாவின் சிறப்பம்சமாக வரும் 13ஆம் தேதி தேர் திருவிழா நடைபெறுகிறது. மாடல் மாநகரில் பிரம்மாண்டமாக நடைபெற்று வரும் இந்த திருவிழா குறித்து பன்னீர்செல்வம் நினைவு அறக்கட்டளை இயக்குனர் திரு அந்தோணி நெப்போலியன், மாடல் மாநகர் திரு பெர்னாட் ஆகியோர் இங்கே விளக்குகின்றனர்.
அந்தோனியாருடைய நாட்கள் ஜூன் 1லேருந்து 13 நாட்கள் அவருக்காக நாங்கள் ஜெபித்து, ஏன்னா எங்களை சொன்ன மாதிரி கொரோனா பீரியடில், இப்போது சமீப காலமாக கொரோனா பீரியட்லேருந்து 69 ஆண்டுகள் நாங்கள் இதை தொடர்ந்து செய்துட்டு வரோன்னா எங்களை இவர் காப்பாற்றிட்டு இருக்கிறார், எங்கள் மக்களை காப்பாற்றிட்டு வர்றார். 13ஆம் தேதி ஒரு மாபெரும் தேர் பவனி வரும். அதில் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு அந்த தேர் பவனி இங்கே மாடல் மாநகர், பிஷப் லைன், ஹவுசிங் போர்டு மற்றும் பல பகுதியில் எடுத்து 7 மணிக்கு தொடங்கி இரவு 11 மணிக்கு முடிவடையப்படும். அப்பொழுது ஜபத்துடன் கூடிய மக்கள் தேர் பின்னால் ஜபித்துக் கொண்டே வருவார்கள்.
மாடல் மாநகரை ஒட்டிய Tamil Nadu housing board, Bishop line, market அது போன்ற சில பகுதிகள் உள்ளது. அவற்றில் உள்ள அனைத்து பக்தர்களும் நேசிக்கக்கூடிய புனித அந்தோணியாரின் அற்புதத்தை தெரிந்த அனைவரும் 1ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரும் ஒரு ஜெபம் நடக்குது அப்படின்னு சொன்னால் அது 13ஆம் தேதி அவர் உயிர் விட்ட நாள், புனித உயிர் எடுக்கப்பட்ட நாள். அதனால அந்த ஒரு துக்கத்தை நாங்கள் அருமையாக ஜெபத்தோடு கொண்டு போவோம். ஒழுக்கத்திலிருந்து மக்களை, விளிம்பு நிலை மக்களை ஒழுக்கத்திலிருந்து வெளிக்கொண்டு வர்றதுக்கு நம்ம அன்பு சகோதரர் ஒரு அமைப்பு வச்சு நடத்திட்டு இருக்காரு. அவங்க அப்பா பேர்ல நெப்போலியன் சார். அவர் ஏழை மக்களுக்கு பல விதமான, அது சொல்லிலடங்கா சில அம்சங்கள்லாம் இருக்கு அதில். அந்த அளவுக்கு அவர் செய்கிறாரு அப்படின்னா அதுக்கு செய்ய மனசு வேணும். எங்களை மாதிரி ஒரு ஊரில் வழி தவறாமல் போகிறதுக்காகவே வழி நடத்துகிறவர்.
ஒரு மனுஷன் வழி தவறத்துக்கு வறுமை தான் காரணம். அந்த வறுமைக்கு அவர் வாய்ப்பு கொடுக்காம படிக்க பிள்ளைங்களுக்கு புக்ஸ் வாங்கி தராரு, அந்த பிள்ளைங்களை மேம்படுத்துறாரு. இறந்தவர்களுக்கு உடனடியா இலவசமான அந்த ஊர்தி வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாரு, பந்தல் போட்டு கொடுக்குறாரு. இதெல்லாம் வந்து அவங்க அப்பா பேர்ல அவர் நடத்துகிற ஒரு அறக்கட்டளை. அதை நான் கண்கூடா பார்த்தேன். அந்தோனியார் ஆலயத்தை நான் நடத்திட்டு வரும்போது அவர்கிட்ட நான் போய் கெஞ்சினேன், ஐயா இந்த கோயிலை நீங்கள் எடுத்து எனக்காக செஞ்சு கொடுங்க. அவர் மனம் போடவே இல்லை. என்ன நம்ம ஊர் தானே செய்யலாமே அப்படின்னு ரொம்ப சிறப்பாக என்னோட சேர்ந்து செய்யலாம் அப்படிங்கிற ஒரு அன்பான வேண்டுகோள் கொடுத்தாரு. நானும் அதுக்கு இணங்கிட்டேன். அதனால இந்த ஆண்டு அவரோட தலைமையில ரொம்ப சிறப்பாக துவங்குது. இந்த ஆலயத்தை கட்டுறதுக்கு அதிகமாக கஷ்டப்பட்டவங்க மிஸ்டர் கஸ்டம்ஸ் ரவி, தீர்த்தம், மயில்வேல், வின்சென்ட், இவங்கெல்லாம் இந்த ஆலயத்தை புதுப்பிக்கும் போது அதிகமான உடல் உழைப்பு, பொருளுதவி இதெல்லாம் செஞ்சவங்க. அதனால அவங்களையும் நம்ம நினைவு கூறணுங்கிறதுனால அவங்க பேரை நான் சொல்லி.
வாழ்க வாழ்க அந்தோணியாரே, வாழ்க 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 அந்தோணியாரே. இந்த அருமையான நிகழ்வுல ஜெபவாஞ்சையோடு பங்கெடுப்போம்.
Thanks father. இதோ இன்னும் சற்று நேரத்தில் நமது அன்பு சகோதரர் நெப்போலியன் முன்னிலையில் நமது பங்கு தந்தை திருக்குடியேற்ற உள்ளார். அனைவரும் அருகில் வந்து ஆசீர் பெறுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அந்தோணியாரே, அந்தோணியாரே.